2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணி சம்மத்தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மத்தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க சிறப்பான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ரைட். எப்படி நம்ம கோச்சார பலன் எடுத்து சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு குழந்தை ஜனனமானவனே அந்த நாள், அந்த மாதம், வருடம், அந்த நேரத்தை வச்சு நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் நேர்களே, மிதுனராசி நேர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்கள் ராசிக்கு இந்த மாதங்களில் எந்த ராசி, அதாவது ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி எந்தெந்த பாவத்தில் பயணிக்கிறாங்க, இந்த ராசியில் பயணிக்கிறாங்க பயணமாக கொண்டு தான் நம்ம பலனாக சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அதாவது உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை கொண்டு பலன் போது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம கோச்சார பலன் இப்போ அவ்வளோ அனலைஸ் பண்ணி முன்னுரை பார்த்துட்டு பத்து பலனுக்குள்ளே போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிதனராசிகள் பார்த்தீங்கன்னாக்கா 1 கூடையவன் 4 கூடையவன் புதன் தாங்க. அப்போ 1 கூடையவன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பார்த்து தன் சார்ந்து 10ல் ராசிக்கு 10லேயே பார்த்தீங்கன்னா மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மீனத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நீச்சமாகலைங்க. அவர் பார்த்தீங்கன்னா 8 கூடையவன் 9 கூடையவன் சனீஸ்வர பகவான் ஆட்சி பட்ட சனீஸ்வர சாரை வாங்கி அவர் வந்து நீச்ச பங்கமாகறார் சூட்சமத்தில். ஓகேங்களா? Right, okay. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பலமாக தான், அதாவது நீச்ச பங்கமாகி கொஞ்சம் பலமாக தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ 4 கோடி தன் சார்ந்துக்கு 7ல் கன்னி புதன் 7ல் அதே நிலையை தான் பெறுறார். ஓகேங்களா? அப்போ உத்திரட்டாதி சாரத்தில் 1ஆம் சாரத்தில் இப்போ பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது 2 கூடையவன் 2 கூடை சந்திரபகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 10ல் ராசிக்கு 11ல் மேசத்தில். ஓகேங்களா? மேசத்தை பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அஸ்வினி 2ஆம் பாதத்தில், அதாவது கேதுவோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரும் நல்ல ஒரு அமைப்பில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ உச்சத்தை நோக்கி வரார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து 3 கூடையவன் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம சூரிய தன் ஸ்தானத்துக்கு 7ல் ராசிக்கு 9ல் மகரத்தில். ஓகேங்களா? சதயம் 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்கி அந்த 3ஆம் இடத்தை பார்க்குறார். ஓகேங்களா? அந்த 3ஆம் இடத்தை வலுப்படுத்துறார். ஓகேங்களா? ரைட். அடுத்து 5 கோடி 12 கோடைவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த 5 கோடி துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 10ல் வக்ரமாகறார். வக்ரம் என்ன சாரத்தில் வக்ரமாகறார்? உத்திரட்டாதி சாரத்தில் 3ஆம் பாதத்தில் வக்ரமாகறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குருவும் 10 கூடிய மீன குருவும் 12 கூடிய ரிஷப சுக்கிரனும் பாவ பரிவர்த்தனை இருக்கிறாங்க, பாவக பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 12 கூடையவன் ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 11ல் ராசிக்கு 10ல் அதே நிலையில் வக்கரமாகறார். ஓகேங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கோடி 11 கோடி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி ஒரு விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 8ல் ராசிக்கு 1ல் ராசிலையும் மிதனத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் குருவோட சாதம் 7 கோடி 10 கோடி சாரத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 11 கோடியவன் மேச செவ்வாய் தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 1ல் அதே நிலையை பெறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு மிதுன ராசிக்கு கடத்தரக்காரன் பாதகாதிபதி அந்த தொழில்காரன் சொல்லக்கூடிய அந்த 7 கூடியவன் தனுசு குரு தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 12ல் ரிஷபத்தில் ரோகிணி சாரம் சந்திரனோட சாரம், அதாவது ராசிக்கு 2 கோடி சாரம் 2 கோடி சாரம் வாங்கி அதாவது வாங்கி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 2 கோடி சாரம்னா என்னங்க, ரோகிணி சாரத்தில் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. Rohini 3 4 இது வரை நம்ம 4 4 வந்து 3 3 வந்துருக்கு. சாரிங்க, ரோகிணி 4 தான், 2 ராசி மாற்றி சொல்லிட்டு. ரைட், சாரம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக சொல்லிடுவோமே. ரோகிணி 4ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? இப்போ வரிசையை சொல்லிட்டு வந்தோம் இல்லைங்க, அந்த ரோகிணி 3ஆம் பாதங்கிறது அப்படி வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ரோகிணி 4ஆம் பாதம் தான், பாதம் தான். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானம் 6ல் இந்த ஒரு அமைப்பில் பயணிக்கிறார். அப்போ 10 கோடி மேனகுரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 12ல் அது ரிஷபத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 கோடி 9 கோடியவன் சனீஸ்வர பகவான். அப்போ 8 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 9ல். ஓகேங்களா? பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் அந்த 7 கோடி 10 கோடி குருவோட சாரத்தை தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் பயணிக்கிறார். அதே 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தா கேது உத்தரம் 3ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? இதை ஒரு நிலை. அந்த டைமு 4க்கு மேலே அப்படி ஆயிடுச்சா? சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பலன் போயிடலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக உங்களுக்கு ஒரு தொழில் அமையுமான தொழில் நல்ல ரீச்சான தொழில் அமையும். இப்போ இந்த ஆன்லைன் தொழில், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு தகவல் தொடர்பு தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது தகவல் மையம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொந்தமாக இப்போ நீங்கள் மிதனராசினாங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் அமைக்கிறதா அமைக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு ஈசா மையம் சேவை மையம் அமைக்கிறது, ஓகேங்களா? அப்போ ஃபோன் மூலிமா ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ இதையே நம்ம தொழிலாக பண்ணக்கூடிய தருணமாக அந்த காலகட்டம் இருக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்கும். அப்போ அவருக்கு வீடு கொடுத்தது தன் சார்ந்த மூலம் வந்து 12, அப்போ 12 அமர்ந்தாலும் குரு பகவான் அவர் பாவப்படுத்த சுக்கிரன் அவர் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 கோடி சாரம் தான் அவர் வாங்கியிருக்கார். நல்ல அமைப்பு தான் அவர் ராசியை பற்றி வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி தொழில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு வாத்தியாராக நீங்கள் போகிறீங்க. ஓகேங்களா? அந்த வாத்தியாராக போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பாயிண்டை கிடைக்கும். அப்போ 9 கோடி சாரம் வாங்கியிருக்காரு, உத்தரட்டாதி சாரம். அப்போ ஒரு தலைமை ஆசிரியர், ஓகேங்களா? அப்போ குருவோட சாரம் வாங்கினா தலைமை ஆசிரியர் கிடையாது. இந்த பாவத்துக்கு 9 கோடி சாரம் வாங்கினா தலைமை ஆசிரியர் அவர். ஓகேங்களா? இல்லை பெரிய கல்லூரி, இப்போ நீங்கள் வேலை பார்க்குறது, இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் சூப்பராக இருக்கும். சரிங்க, அதெல்லாம் இல்லைங்க, நான் மிடில் கிளாஸாக அது கீழே இருக்கிற எனக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி ஆள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, தகவல் தொடர்பு, ஒரு எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, சிறு வியாபாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ பெரிய வியாபாரம் என்ன பண்ணுன்னா, அப்போ சிறு வியாபாரமும் இப்போ அதை பெரிய இடத்துல எடுத்து நீங்கள் பண்ணுவீங்க, அது அதான் சிறு வியாபாரத்தை பெரிய வியாபாரம். அந்த மாதிரி ஒரு கொடுப்பனை கொடுக்குமானா கொடுத்துரும். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்மளுக்கு வண்டி, வாகனம், தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாகன தொழில் நீங்கள் இந்த டெட்டு பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு வண்டி வீடு கட்டி விற்கிறது, வீடு வாடகைக்கு விடுறது, வீடு போக்கியத்துக்கு விடுறது, வீட்டு புரோக்கராக இருக்கிறது, இது அனைத்துமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சிறப்பாக கமிஷன் கொடுக்க கிடைக்கும். இந்த மாதங்களில் அமோகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி மூலியம், வாகனத்து மூலியமாக, அப்போ தாயார் மூலியமாக, ஓகேங்களா? இது அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா லாபகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மனசு சின்ன சின்ன சஞ்சலம் ஏற்பட்டாலும் உங்களை நீங்களே தெளிவுபடுத்திக்குவீங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து காலகட்டங்கள் ராகு விநாயகர் வழிபடுறது, சிவனை வழிபடுறது, முருகன் வழிபடுறது, பெருமாள் வழிபடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உகந்ததாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரிகார நிலை பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். நம்ம வந்து இதில் சொன்ன டைம் ஆகிடுது சொல்கிறதெல்லாம் நேர்முகமாக ஆன்லைனில் உங்களுக்கு கேட்குறவங்க மட்டும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. அனைத்துக்கும் ஒவ்வொரு பாகத்துக்கும் நம்மளோட பரிகாரம் இருக்குது. என்ன பண்ண, எது பண்ண, எப்படி ஜெயிக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ நீ கேட்குறது பிரபஞ்சம் கொடுப்பாங்க நம்மளுக்கு. ரைட்டுங்களா? நம்ம எல்லாம் எழுதி வச்சு பேசுறது கிடையாது எல்லாமே. ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ நம்மளுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் நீங்கள் சிறப்பாக நீ பண்ணலாமா பண்ணலாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் அமையும். அதே தொழிலாக நீங்கள் பண்ணலாம், சிறப்பாக பண்ணலாம், அமோகமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் படிக்கிற படிப்பு ஒரு பட்ட படிப்பு இந்த இடத்துல பிச்சு உதறும். இந்த மாதங்களில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டோ எது எது வச்சாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பாஸ் பண்ணுவீங்க. சிறப்பான முறையில் நீங்கள் வருவீங்க, அமோகமாக வருவீங்க. ஓகேங்களா? புத்தி கூர்மையோட ஒரு இதெல்லாம் இந்த நேரத்தில் கம்ப்யூட்டர் சென்டரு இதெல்லாம் நீ வச்சு கூட தொழிலாக பண்ணலாங்க. ஓகேங்களா? அதை மாதிரி இப்போ சென்டர் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். சொல்லிக் கொடுக்குறது நீங்கள் ஒரு வாத்தியாராக இருந்துக்கிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கூட இந்த தொழிலை பண்ணலாம். இந்த மாதிரி காலங்கள்லாம் சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த அடுத்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சியெல்லாம் காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வெற்றி பெறுங்க. சிறு பயணம் தூரத்து பயணமாக இருக்கும். இளைய சகோதரர் பார்த்து இந்த காலகட்டங்கள்லாம் நல்லா ரெச்சுதாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில், கூட்டாளி வாழ்க்கை நல்லா இருக்கும். யார் உங்கள் இளைய சகோதரிகளுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி தான் உங்கள் முயற்சி நல்லா இருக்குது. சிறு பயணம் தூரத்து பயணம் நல்லா இருக்குது, அமோகமாக சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பூர்வீகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் அது நல்லா சிறப்பாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சின்ன சின்ன சுணக்கடை காட்டுவாங்க, இருந்தாலும் கடைசி வெற்றி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதனால் அது ஒரு நல்ல ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னா ஒரு விரயத்தை கொடுத்து ஒரு நம்மளுக்கு ஒரு சலுகை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க பார்க்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விரயத்தை கொடுத்து ஒரு செலவினத்தை கொடுத்து அந்த குழந்தை நல்லா நல்லா சிறப்பான குழந்தைய நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க ஹாஸ்டலில் படிக்கிறது, வெளியூரில் படிக்கிறது, வெளிநாடு வெளியூரில் படிச்சிருக்கிற அந்த தகப்பனாக நீங்கள் இருந்த தாய் தந்தையாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பாயிண்ட்டை கிடைக்கும். அப்போ உள்ளூரில் படிக்கும்போது உள்ளூர் குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன விரையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து அசப்பு விரையும் சுப விரையும் மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது மாந்திரிகம், ஜோதிடம், ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி துறையில் இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு அனாதை குழந்தைங்க ஆசிரமம் வச்சு நடத்துகிறவங்க, இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு சேக் கொடுத்தா நம்ம ஒரு பலனை கொடுப்பாங்க, ஒரு சிறப்பான பலனை கொடுப்பாங்க. நல்லா தான் இருக்குது. ஒரு பயந்துக்கோன்னா அந்த காலகட்டம் சரியாக போய்டும். ஓகேங்களா? அடுத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற படிப்பு தொழிலாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுப வேலை இருக்குது. அப்போ பயணம் இருக்குது. அப்போ வந்து ஏற்றுமதி இறக்குமதி லைனுக்கு போகிற பிஸ்னஸ் எல்லாம் நல்லாயிருக்கும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கடன் கொடுத்து வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாம் வந்து இது மட்டும் வந்து உஷாராக இருந்துக்குங்க. ஓகேங்களா? வேலையாட்கள் நம்மளை தேடி வருவாங்க, உதவி பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்ல நல்ல ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? அப்போ ஒரு கூட்டாளி நம்ம தேடி வருவாங்க, நல்ல நல்ல விஷயந்தான். ஆனால் இன்னொருத்தன் கடன் வாங்கியிருப்பான், அந்த கடன் நம்ம மேலே சுமத்துற மாதிரி சூழ்நிலை வரும். அதை மட்டும் நீங்கள் வந்து நானாச்சும் ஏற்றுக்கிட்டீங்கனாக்கா இது காலத்து தீராத கடன் ஆகி போயிடும். அந்த மாதிரி மாதங்களுக்கு கிரகங்கள் அமைப்பு அப்படி. ஓகேங்களா? கொஞ்சம் உஷாராக காய் பார்த்து காயின்னு ஊற்றணும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டம் கொடுத்து வாங்குறது, ஜாமீன் போகிறது, முன்னே போய் நிற்கிறத கொஞ்சம் பார்த்து தவிர்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மருத்துவம் ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு கடன் கொடுத்து வாங்குறவங்க, ஒரு நோயாளி மருத்துவ கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு நர்சிங் வேலைக்கு போகிறவங்க, ஓகேங்களா, எனி டைம் நோயாளிகளை பார்த்து பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்து காலகட்டங்களில் நல்ல ஒரு வருவாய் இருக்கும்னு கேட்டாக்கா அதையே தொழிலாக பார்ட் டைமாக பார்க்குறவங்க நல்லாயிருக்கும், நேர்முக பார்க்குறவங்க அனைவரும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக ஒரு பாயிண்ட்டை கொடுக்கும். அது இந்த காலகட்டங்களில் ஒரு நம்மளுக்கு ஒரு திருமண வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம் காலகட்டங்களில் அதாவது பிரச்சனைக்குரியதாக திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஆனால் பிரச்சனை பெருசாக வராது, பெருசாக சாந்தமாயிடும். அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா களத்தை நம்மளுக்கு ஒரு சில இடையே பார்த்தா சின்ன சின்ன சண்டைகள், சிறு சிறு சண்டைகள் ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு. அப்போ திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அது சிறு சிறு பிரச்சனையை வந்து திருமணத்துக்கு கொடுப்பாங்க. அது இரண்டாவது தார திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை அவ்வளோக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு அதே போல் தாங்க. நேர்மை ஃபஸ்ட்டு திருமணத்துக்கு அதே மாதிரி தான், இரண்டாவது திருமணத்துக்கு அதே மாதிரி தான், சேம் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. அப்போ திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுப விரயம் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி சுணங்கணத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் நல்லா அமோகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆன்மீக சேர்ந்த தொழில் நீங்கள் சிறப்பாக நீங்கள் பண்ணலாம், அமோகமாக பண்ணலாம் நீங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீங்கள் ஒரு வாத்தியாராக இருக்கிறீங்க, ஒரு மேதாவியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மேதை லீடர்ஷிப்பாக நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு ஆன்மீக தொடர்பில் ஆன்மீக துறையில் நீங்கள் என்ன ஒரு அமைப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் சிறப்பாக அங்கீகாரம் சிறப்பாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் தந்தையார் நல்லா வலுவாக சிறப்பாக ஒரு அங்கீகாரத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அவர் இந்த காலகட்டங்களில் ஒரு 60வது கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு ஆயுள் காப்பீடு இன்சூரன்ஸ் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது தூரத்து பயணம் வாசிக்கிற வாசிகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பயனாளிகள், அந்த பயணத்தை தொழிலாக பண்ணுறவங்க, ஓகேங்களா? இவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலம் நல்லாயிருக்கும். இந்த கோர்ட் அருகாமையில் இருக்கிறவங்களும் சரி, கோர்ட்டுக்குள்ளே ஊழியர்களும் சரி, இந்த காலகட்டங்களும் அவங்களும் சூப்பராக அமோகமாக சிறப்பாக இருக்குதுங்க. அவங்களும் சொந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸை இந்த மாதங்கள் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேர்கள் இவங்க கூட கூட்டாளி இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? சிறப்பு கிடைக்கும். சரி நேயர்களே, இதுதான் வந்து டைம் ஓடிட்டே இருக்குது. டைம் ஒரு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு, 12 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்பா டைம் ஆகிட்டே இருக்குது. நான் 10 நிமிஷம் முடிக்கலாம் பார்க்குறேன், டக்குனு டைம் சல்லு சல்லுன்னு ஆகிடுது. இன்னும் எவ்வளோ பலன் இருக்குது. சரி, கோச்சார பலன் தான் அது மீதி ஜனன கால ஜாதத்தை பார்த்து நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரைட், ஓகே. சிறப்பான பலன் தான். நீங்கள் பயணிங்க. உங்களை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.